படுத்த வேண்டும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. த்ரீ இன் ஒன். ஒன்று அட்டை, இந்தோ இதுதான் உறுப்பினர் அட்டை, புதிய அட்டை இது. இதுதான் முன்பக்கம், இது வந்து பின்பக்கம். பின்பக்கத்தில் எழுதிக்கிறது உங்களுடைய விலாசம், பேர், விலாசம், ரத்த வகை எல்லாமே போட்டு போட்டு எழுதுறது. அதில் இது அந்த ஒரு அந்த கார்ட்லெஸ் இதெல்லாம் மற்ற எல்லாம் ஏதாவது ஒன்று மட்டும் கொடுங்க, இதெல்லாம் ஆஃப் பண்ணி மற்ற எல்லாம் ஆஃப் பண்ணிவிடும். கார்ட்லெஸ் ஆ கொடு.
சென்னை பனையூர் அலுவலகத்தில் பாமக தலைவர் அன்புமணி மூன்றாம் நாளாக மாவட்ட நிர்வாகிகளோடு ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இன்றைய கூட்டத்தில் கோவை, திருப்பூர், நீலகிரி, திண்டுக்கல், மதுரை, தேனி, ராமநாதபுரம் உள்ளிட்ட பனிரெண்டு மாவட்ட நிர்வாகிகளோடு இந்த ஆலோசனை அவர் மேற்கொண்டு வருவதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாமகவில் பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி இடையே மோதல் போக்கு நிலவி வரும் நிலையில் சென்னை பனையூர் அலுவலகத்தில் அவர் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகிகளை சந்தித்து வருகிறார். அந்த வகையில் மூன்றாம் நாளாக இன்று பனிரெண்டு மாவட்ட நிர்வாகிகளோடு ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். கோவை, திருப்பூர், நீலகிரி, திண்டுக்கல் உள்ளிட்ட சென்னை பனையூர் அலுவலகத்தில் பாமக தலைவர் அன்புமணி ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பனிரெண்டு மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டுள்ளனர்.
டி நகர்ல என்னோட சொந்த வீடு இருக்குது. அந்த டி நகர் பகுதியில் உள்ள வட்ட செயலாளர் மோகன் ராம் வந்து எனக்கு இந்த அட்டையை வழங்கியிருக்கின்றார். சவுண்டு சவுண்டு ஏன்னா அவர் பகுதியில் தான் நான் இருக்கிறேன், அவர் தான் எனக்கு கொடுக்கணும். எவ்வளோ பதவி இருந்தாலும் சரி, அங்கே ஒன்றிய கிளை செயலாளரோ இல்லை வட்ட செயலாளரோ அங்கே இருக்கிற பகுதி செயலாளரோ அவர் தான் வந்து இந்த அட்டையை உங்களுக்கும் கொடுக்கணும். உங்கள் வீடு எங்கே இருக்குதோ அவங்கக்கிட்ட தான் நீங்கள் வாங்கிட்டு ஒரு பதிவு போட்டுருங்க, ஃபோட்டோ வாங்கி பதிவு உங்கள் பதிவில் போட்டு விட்டுடுங்க. நானும் அட்டை வாங்கிட்டேன், புதிய அட்டையை வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு போடுங்க அதில். ம் அந்த வகையில் இந்த ஒன்று இந்த அட்டை கொடுக்கறது. இந்த அட்டையில் இன்னொன்று பார்ப்பீங்க நீங்கள், இது வந்து கியூஆர் கோடு, இது இங்கே இருக்கிறது. இதில் வந்து உங்கள் ஃபோனை வச்சு நீங்கள் பார்த்து ஸ்கேன் பண்ணிங்கன்னா அதில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அக்கௌண்ட்டுக்கு நேரடியாக வரும். எவ்வளோன்னா அஞ்சு ரூபாய், ஐந்து ரூபாய் ஒரு புதிய உறுப்பினர்களுக்கு. ஏன்னா புதிய உறுப்பினர்கள் வந்து நானும் காசு கொடுத்துருக்கிறேன், அந்த மனசில் வந்து அந்த அந்த தைரியம் அந்த வரணும், அது அது ஆதங்கம் இருக்கும், நான் கொடுத்துருக்குறேன். ஏன்னா சரி இப்போ இதுக்கு முன்பு கொடுத்தது எங்ககிட்ட வருமா இல்லையான்னு அவங்களுக்கும் தெரியாது.
இப்போ வந்து உறுதியாக தெரிஞ்சிடும். அது இல்லாமல் நேரடியாக வந்து நான் கட்சிக்கு நேரடியாக கொடுத்துருக்கிறேன்னு அந்த சந்தோஷமும் இருக்கும் அவனுக்கு இருக்கும். அதனால் இதை நான் உங்களை பற்றி சொல்ல நான் இது வந்து நீங்கள் எல்லாம் நிறைய எவ்வளோனா போடலாம். நீங்கள் அவங்ககிட்ட அஞ்சு ரூபா மட்டும் வாங்குங்க, நீங்கள் எவ்வளோனா போடலாம். ஆயிரம் ரூபா போடலாம், பத்தாயிரம் ரூபா, ஒரு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம், எவ்வளோனா போடலாம். என்ன ரவி, என்ன கென்னடி? கென்னடி நிறையா போடலாம். சண்முகம் நிறைய ஏகப்பட்டு வச்சிருக்காப்புல. அதனால் இது அட்டை ஒரு பக்கம். அடுத்தது வந்து இது வந்து உறுப்பினர் சேர்க்கின்ற படிவம். இது இதில் வந்து இருபத்தஞ்சு பேர் முன்னாடி இந்த பக்கம் இந்த பக்கம் அந்த அட்டை கொடுக்குறப்போ இருபத்தஞ்சு பேர் நீங்கள் ஒரு படிவத்தில் சேர்க்கலாம் நீங்கள். அதில் இதில் வந்து கிளை புதுப்பித்தல். இப்போ ஏற்கனவே கிளை இருக்குது, அந்த கிளையில் போய் புதுப்பிக்கிறது. புதிய இப்போ கிளை தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், இளைஞர் சங்கம், மாணவர் சங்கம், மகளிர் சங்கம் எல்லாமே இதில் இருபத்தஞ்சு பேர். அங்கே உங்கள் உங்கள் பகுதியில் அந்த கிளை தகுந்த மாதிரி சில பேர் பத்து பேர் இருந்தாலும் சரி, பதினஞ்சு பேர் இருந்தாலும் சரி, அதெல்லாம் பண்ணி இதில் நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு எனக்கு வந்து இது ஒரிஜினல் எனக்கு கொடுக்கணும். எனக்கு கிளை புதுப்பித்தல். அடுத்தது வந்து தேர்தலுக்காக வாக்குச்சாவடி முகவர்கள், பூத் ஏஜென்ட், இது பத்து பேர். இதை வந்து இந்த கிளையில் இருபத்தஞ்சு பேர் இருக்காங்கல்ல, அதுலேயே நீங்கள் பத்து பேரை போடணும். அதில் வந்து கிளை செயலாளர், தலைவர் தான் பூத்து ஏஜென்ட் மெயின். அதுக்கப்புறம் எட்டு பேர் நல்லா அங்கே இருக்கிறவங்க, வேலை செய்கிறவங்க. இதை நீங்கள் அவசியமாக பண்ணணும். எனக்கு மூணு வாரத்தில் பண்ணணும். உங்களுக்கு நான் நாலு வாரம் தரேன். முடியுமா? முடியாதது எதுவும் கிடையாது. அது உங்களால் முடியாது எதுவும் கிடையாது. ஏன்னா ஏன்னா இங்கே இங்கே வடக்கு பகுதியில் வந்து ஏதோ வருவாங்க, கும்பலாக போவாங்க எல்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒத்தையாக நீங்கள் போய் அங்கே ஒத்தையில் போகிற சிங்கம் மாதிரி நீங்கள்லாம். அது மட்டும் ஒத்தைன்னா நான் சொல்கிறது வந்து அங்கங்கே ஒருத்தருக்கும் தனி ஒரு ஒரு வீரம் இருக்குது. எனக்கு நல்லா தெரியுது. எனக்கு அடிக்கடி நான் வர்றதப்ப பார்க்குறேன் நான். அதில் அதில் நீங்கள் வேகமாக நீங்கள் செய்ய பண்ணணும். எனக்கு எல்லா உறுப்பினர்களும் உண்மையான உறுப்பினர்கள் வேணும். எனக்கு எவ்வளோ குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு உண்மையாக வேணும். எனக்கு நான் வந்து ஒரு லட்சம் பண்ணிட்டேன்னா எனக்கெல்லாம் வேண்டாம். முப்பதாயிரம் உண்மையான உறுப்பினர் எனக்கு போதும். எனக்கு இல்லை அதில் ஐம்பதாயிரம் நான் பண்ணிட்டேன்னா இல்லை, பத்தாயிரம் உண்மையான உறுப்பினர்கள் எனக்கு போதும். எனக்கு அவங்களுக்கு இப்போதைக்கு இந்த கார்டு, பேப்பர் கார்டு, பேப்பர்னால் இது நல்ல திக் பேப்பர். அடுத்தது நான் வந்து டிஜிட்டல் கார்டெலாம் கொடுக்க போகிறேன். இப்பயும் சொன்னாங்க, எனக்கு இந்த டிஜிட்டல் கார்டு கொடுத்துடலாமே, ஆன்லைனில் பண்ணிடலாமே, மிஸ்டு கால் உறுப்பினர்லாம் பண்ணலாமேன்னு. அதெல்லாம் எதுவும் வேண்டாம் எனக்கு. நேரடியாக நீங்கள் அங்கே போய் அந்த தம்பியையோ தங்கையையோ சந்தித்து இது மாதிரி அண்ணன் அன்புமணி அனுப்பிச்சிருக்கிறாரு, நீங்கள் சேருங்க அப்படின்னு சொல்லி நல்லா சொல்லுங்க. நிச்சயமாக சேருவாங்க, நிச்சயமாக சேருவாங்க. அதுதான் நமக்கு வேணும். ஏன்னா நானும் வந்து தொடர்ந்து தெ- தென் மாவட்டங்களில் வந்துட்டு தான் இருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் நான் சொல்கிறேன், எனக்கு நீங்கள் அந்த உறுப்பினர்கள் சேருங்க, கட்சியை பலப்படுத்துங்க. எனக்கு ஒரு ஒரு குறைந்தது ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் தென் பகுதியிலையும் மேற்கு பகுதியிலையும் ஒரு இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் எனக்கு வேணும். வெற்றி பெறணும். நிற்கிறது பெ- பிரச்சனை கிடையாது, வெற்றி பெறணும் எனக்கு சட்டமன்றம். அது மட்டும் இல்லை, அதில் உள்ள உள்ளாட்சி பிரதிநிதிகள் எவ்வளோ வாய்ப்புகள் இருக்கு. வார்டுல இருந்து, சேர்மன்ல இருந்து, ஒன்றிய சேர்மன்ல இருந்து, மாவட்ட சேர்மன் எல்லாம் நிறைய இருக்குது. அதில் அதெல்லாம் அவசியமாக இந்த இதுதான் இந்த வேலையை நீங்கள் பண்ணுறீங்கல்ல, இதுதான் அடித்தளம். அடுத்து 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 நம்ம கொண்டு போக போகிறோம். அடுத்து அடுத்து உங்களுக்கு வேலை திட்டங்கள் நம்ம கொடுக்க போகிறேன். அடுத்தது இந்த ஒரு மூன்று நான்கு வாரங்களுக்கு இந்த வேலை திட்டம். அதன் பிறகு நம்முடைய தமிழ்நாட்டில் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதற்கு இன்னொரு வேலை திட்டம் உங்களுக்கு இருக்கு. அது என்னன்னு நம்ம சொல்ல போகிறோம் நம்ம. ஏன்னா இன்னைக்கு தமிழக அரசு சமூக நீதினா என்னன்னு தெரியாம இருக்கிற தமிழக அரசு, அதே வேளையில சமூக நீதிக்கு சமூக நீதியில பிஹெச்டி நம்ம படிச்சிருக்கிறோம். நம்முடைய நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் இன்னைக்கு சமூக நீதினா இந்தியாவிலே அவர்தான். அவருடைய வழிகாட்டுதல், அவருடைய கொள்கையை நாம கடைபிடித்து, மருத்துவர் ஐயாவுடைய கொள்கைனா என்ன? சமூக நீதி, சமத்துவம், சனநாயகம். இதை கடைபிடித்து நாம் முன்னேறுவோம். அடுத்த கட்டத்துக்கு நம்ம செல்லணும். பாட்டாளி கட்சி என்ன, எதுக்காக நம்ம கட்சி தொடங்கணும்? இவங்க ஆட்சிக்கு வரணும், அவங்க ஆட்சிக்கு வரணும், நம்ம தொடங்கணும். நம்ம ஆட்சிக்கு வரணும். அதான் நம்முடைய இலக்கு. நம்முடைய இலக்கு தமிழ்நாட்டின் முன்னேற்றம். அதான் நம்முடைய இலக்கு. அதாவது பிரைமரி முக்கியமான இலக்கு அதுதான், அடிமட்ட இலக்கு. அதுல எப்படி வருவோம், எப்படி தமிழ்நாட்டை முன்னேற்றுவோம்? ஆட்சி அதிகாரம் இருந்தால்தான். நம்ம பொதுச் செயலாளர் சொன்னார்ல, எத்தனை எத்தனை பேர்கிட்ட போய்